ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, விதியோ சதியோ உன் வாய்ப்பை தட்டி பறிக்கலாம். ஆனால் உனது திறமையை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. எந்த இடத்தில் எந்த காரணத்திற்காக நீ உதாசீனப்படுத்தப்பட்டாய் என்று நினைக்கிறாயோ அங்குதான் உன் வெற்றிக்கான முதல் படி தொடங்குகிறது. தங்கமே, நடப்பதை மட்டும் பார்த்து கொண்டே இரு. நடந்ததை கிளறாதே, நடப்பதை மட்டும் பார்த்து கொண்டிரு. நடந்ததை கிளறக்கூடாது. உரியவரிடம் மட்டும் சொல், ஊரெல்லாம் சொல்லக்கூடாது. தேவையான விவரங்களை மட்டும் சொல். வீண் வார்த்தை வேண்டவே வேண்டாம். உன் தீர்வை விரும்பு தங்கமே. சண்டை போடக்கூடாது. மனிதர்களிடம் வார்த்தைகளை கொடுத்தால்தான் மற்றவர்களின் இதயத்தை உடைப்பது கடினமாக இல்லாமல் சுலபமாக மாறிவிடுகிறது. எனவே வார்த்தைகளை நீ பேசும்போது கவனமாக பார்த்து பேசணும். இந்த சாயி சொல்வது நன்மைக்கு என்று நினைச்சிக்கோ. அதிகமாக எதிலும் ஆசைப்படக்கூடாது. சாயின் பிள்ளை அதிகமாக எதிலும் ஆசைப்படக்கூடாது. உனக்கு எது தேவையோ அதை மட்டும் ஆசைப்படு, அதன் மேல் மட்டும் ஆசைப்படு, போதும். எதிலும் அளவோடு இருந்தால் நீ ஆசைப்படாதது கூட நிச்சயமாக உன்னை வந்தடைந்து விடும். எப்போது உன் பேச்சிற்கு ஒருவரிடத்தில் மதிப்பில்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. வேண்டாம், அவர்கள் மதிப்பு கொடுத்துத்தான் உனக்கு எதுவும் ஆக வேண்டுமா? இல்லையே, உனக்கு இருக்கிறார்கள், கோடானு கோடி சனம் பேர் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை தேடும் அளவிற்கு எதிர்பார்ப்பை விட எதிர்கொள்வதை கற்றுக்கோ. இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, யாருக்கும் எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை. நீ ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கிறது. ஆனால் தெய்வத்தின் போட்ட கட்டளைப்படி கணக்குப்படி அது அதுவாக நடந்து கொண்டே இருக்கட்டும். துவண்டு விடாதே. நடப்பது நன்மைக்கு என்று நினைச்சுக்கோ. எல்லாம் நன்மைக்குத்தான் காரணமாகத்தான் என்று நினைச்சுக்கோ. இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை, திரும்பவும் சொல்கிறேன், கிடைப்பதே இல்லை. எதிர்கொள்ளும் வாழ்க்கை தான் கிடைக்கிறது. உன் தோல்விக்கு பலர் காரணமாக இருக்கலாம், ஆனால் உன் வெற்றிக்கு உன் தோல்விகள் தான் காரணம் என்பதை மட்டும் மறந்து விடாதே. செல்வமே, எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைக்கிறாய். நல்லவர்கள் எப்போதும் கடைசியில் தான் தங்கமே ஜெயிப்பார்கள். அதுபோல் கெட்டவர்கள் நன்றாக வாழ்ந்துவிட்டு போகட்டுமே, எப்போதுமே அப்படி இருந்து விடுவார்கள் என்று நினைக்கிறாயா? உண்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வந்துவிடும். இப்போது நீ காணும் காட்சி உண்மைதான், நீ பார்க்கும் நிகழ்வு உண்மைதான். இது கனவா நனவா என்று பார்ப்பாய். கெட்டவர்கள் நன்றாக இருக்கிறார்களே, என்ன தெய்வமே, என்ன சாயி என்றெல்லாம் கேட்பாய், புலம்புவாய். இருந்துட்டு போகட்டுமே, அவர்களுக்கென்று ஒரு நாள் வரும். ஆனால் உனக்கு நல்ல நாள் என்பது பல நாள் வந்து கொண்டே இருக்கும். அர்த்தத்தை புரிஞ்சுக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
நீ பட்ட துன்பம் ஒன்றா இரண்டா நான் கூற, இனி உனக்கு எந்த துன்பமும் உன்னை துரத்த முடியாது. நாளை திருப்பம் தரும் திங்களாக இருக்கப் போகிறது. உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. எல்லாமே நினைத்து பார்க்க முடியாத காட்சியாக அமையப் போகிறது. அனைத்தும் நன்மையாக நடக்கப் போகிறது. தங்கமே, உன்னை கசக்கி தூர எறிபவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் நான் செய்யப் போகிறேன். இன்னும் இரவு தூங்கி எழுந்திரு. உன் திறமை கை வளர்ச்சி ஓங்கி நிற்கப் போகிறது. நாளைய விடியலில் திருப்பம் தரும் திங்கள் தங்கமே. உன்னை தேடி சிலர் உன்னிடம் அறிமுகப்படுத்திக் கொள்ள நாளை காலை வரப்போகிறார்கள். பொறுத்திருந்து பார். நடப்பது அனைத்தும் கனவா என்று யோசிப்பாய். கனவு அல்ல தங்கமே, நனவாகும். பொறுத்திருந்து பார். நாளைய விடியலுக்காக காத்திரு. நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் உனக்கு நிச்சயமாக விடுதலை கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை என்ற நெய்யை ஊற்றிக்கொண்டே இரு. துணிச்சல் என்ற திரியை தூண்டிக்கொண்டே இரு. அறிவு என்ற சுடரை அணையாமல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கோ. இதைவிட பெரிய ஆபத்திலிருந்து உன்னை நான் காத்து கொண்டு விட்டேன். உனக்கு புரிந்ததா தெரிந்ததா என்று தெரியவில்லை. ஆனால் தைரியமாக இரு. உன்னை நான் எப்போதும் கைவிடவே மாட்டேன். இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும், உறவுகள் உன்னை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளே பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிராக மாறினாலும், எப்போதும் என் பிள்ளையாகிய உனக்கு ஆதரவாக இருப்பேன். அரவணைத்து கொள்ள என் கை இருக்கிறது. என் ஆதரவு எப்போதும் உண்டு. என் தங்கமே, நான் எப்போதும் உன் பொறுமை அளவை சோதித்து பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் போராட்டங்கள் உன் வளத்தை வளர்க்கின்றன. போராட்டம் இல்லாமல் ஒருபோதும் வளர முடியாது, வலுவடைய மாட்டாய். நீ சொந்தமாக சவால்களை சமாளிப்பது அவசியம். வாழ்வது ஒரே ஒரு முறை, அதை உனக்காக வாழ்ந்துவிடு. நிச்சயமாக உனக்கான உறவு உன்னை தேடி நிச்சயம் வரும். உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். உன் சாயியின் வார்த்தையை கேட்டுவிடு. உன்னை தேடி வரும் நல்ல செய்தி உன்னை மனம் குளிர வைக்கப் போகிறது. நாளை உனக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நல்லது நடக்கப் போகிறது. உன் கஷ்டங்களை என்னிடம் மட்டும் கூறு. தேவையில்லாமல் அடுத்தவர்களிடம் கூறி உன் மனதை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. தவறுகள் இழைப்பது மனிதனின் இயல்புதான். ஆனால் செய்த தவறினை பலமுறை சுட்டிக்காட்டி நோகடிப்பது மனித இயல்பிற்கு அப்பாற்பட்டதாக உள்ளது. நீ ஒருவரை வெறுப்பதற்கான காரணம் அவர் உன்னை காயப்படுத்தினார் என்பதாயின் உன்னுள் ஒன்றை கேட்டுக்கோ. நீ நேசிப்பவர் உன்னை காயப்படுத்தவில்லையா? உண்மையில் நீ யாரை வெறுக்கின்றாயோ அவரை விட நீ நேசிப்பவரை உன் மனதை அதிகம் காயப்படுத்துவார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ. அதனால் யார் மீதும் குரோதம் கொள்ளாதே, அதுவே கர்மமாகிவிடும்.
திரும்பவும் சொல்கிறேன், எவர் மீதும் குரோதம் கொள்ளாதே, வேண்டாம், அதுவே கர்மமாகிவிடும். பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைத்து விடுமே. எதையும் செய்வதறியாது நீ திகைக்கும் பட்சத்தில் ஒன்றை மட்டும் மறவாதே, உன்னால் முடியும் என நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உன் சாயி உன்னுடன் வழியெங்கும் வந்து கொண்டே இருப்பேன். சிரிக்க வைக்கும் திறமை உன்னிடம் இருந்தால் அதை எல்லா இடத்திலும் பயன்படுத்தி. ஏன்னா சிரிப்பு ஒன்றே சிறந்த மருந்து. வேறு எவருடைய அசட்டு பேச்சுகளுக்கு இடம் கொடுத்து விடாதே. அசட்டுத்தனமாக பேசுவார்கள், தற்பெருமையால் பேசுவார்கள், தலைக்கணத்தோடு பேசுவார்கள், ஆணவத்தோடு பேசுவார்கள். அவர்கள் வாழ்ந்து விட்டு போகட்டும், எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விட்டு போகட்டும். ஆனால் நீ அவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. அவர்கள் எங்கே, நீ எங்கே? நீ கோபுரம் தங்கமே, கோபுரத்தின் உச்சியில் இருக்கிறாய். அவர்கள் அந்த கோபுரத்தில் ஏற முடியாமல் கீழே தவித்து கொண்டிருக்கும் ஒரு சிற்று எறும்புகள். நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை ஒருபோதும் இந்த சாயி கைவிடவே மாட்டேன். கலங்கக்கூடாது, எது வந்தாலும் நீ கலங்கவே கூடாது. சாதனையை தரும் என்ற மனம் உனக்கு இருக்க வேண்டும். உனக்கு எதையும் தாங்கும் சக்தி வேண்டும். எதிலிருந்தும் தப்பிக்கிற வழியும் உன்னை உருவாக்கி நான் தருவேன் நிச்சயமாக. நீ அழுததெல்லாம் போதும், இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. உன் மனக்குழப்பத்திற்கு நல்ல பதில் கிடைத்து விட்டது தானே தங்கமே. உனக்கானதை நான் எல்லாமுமே தருகிறேன் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை அனைத்தையும் தருகிறேன். உன் வாழ்க்கை உனக்கான ஆசைப்பட்ட வாழ்க்கையாக மாறப்போகிறது. அதை உருவாக்கி விட்டேன். இனி உனக்கு நல்ல நேரம்தான். நாளைய விடியலுக்காக காத்திரு. இப்போது நிம்மதியாக தூங்கி எழு. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, 3 முறை 4 முறையாவது கேட்டுவிடு. உன் மனம் பக்குவம் அடையும் வரை என்னுடைய பதிவை கேட்டுவிடு. நிச்சயமாக மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியாக தூங்குவாய். உனக்குள் மன தைரியம் கிடைக்கும், துணிச்சல் பிறக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.